ஹாய் ஹலோ, இந்த பேக்ரவுண்டு பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும் நான் எங்கே வந்திருக்கிறேன்னு சொல்லிட்டு. ஆமாங்க, நம்ம வந்து மலையனூர் கோயிலுக்கு வந்திருக்கிறோம். நான் ரொம்ப நாளாக வரணும் வரணும் வரணும்னு நினச்சது தான். ஆனால் பட் போக முடியல.
இதுல வர முடியுமா?
அதுக்கான நேரம் வரணும்ல. எனக்கு மலையனூர் கோயிலுக்கெல்லாம் போயிருக்கிறேன். ஆனால் வந்து இன்னைக்கு தான் வர்றேன்.
அப்பு அப்பு அக்கா தம்பி தூக்கிட்டு வா. வாங்கி தரேன்.
ஏ நானே
கம்மன் போ, நான்
என்ன ஒன்று கற்பூரம்
அப்போ
எனக்கு வாங்கு, இந்தா.
இதோ வாங்கிக்கிறேன்.
ஏ நான் தரேன்.
சில்லறை மட்டும் 10 ரூபா. என்ன 10 ரூபா மட்டும் கொடு. விளக்கு போடுமா? நெய் விளக்கு வாங்க. 10 ரூபா இல்லை, சில்லறை இல்லைப்பா.
அக்கா இதை வாங்கிக்கோ. நான் புட்டாஸ் தான் பண்ணுவேன்.
இங்கே பாருங்க, குழந்தை வேணும்னு சொல்லிட்டு வேண்டிக்கணும். தொட்டில் கட்டினா குழந்தை பிறக்குமா? யார் எங்கள் பொண்ணு சொல்கிறான், தொட்டில் கட்டுமா குழந்தை பிறக்கும்ன்ட்டு. கோயிலுக்குள்ளே போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு வரேன்.
எல்லாம் அவங்களே பார்க்குறாங்க.
ஆமாம், எல்லாம் என்னையே பார்க்குறாங்கல்ல. அந்த ஃபஸ்ட்டு கடைக்காரர், ஏ மகேஸ்வரி, ஃபஸ்ட்டு பூக்கடை வச்சுருக்கிறாங்களா அவங்க, அது யாருன்னு தெரியுதா வீடியோ எடுக்கிறவங்கன்னு சொல்லிட்டு இன்னொருத்தர்கிட்ட சொல்லுங்கிறாங்க.
வீட்டுக்கு போய் சுத்தி தான் பண்ணாண்டி உங்களுக்கு.
சுற்றி போடணுமா?
ஆமா
பெரிய பூசணிக்காய் வாங்கின்னு போய்டும் விடு.
வாங்கி விடுவா.
சரி ஓகேங்க, நான் கோயில் உள்ள போகிறேன். கோயில் உள்ள போனால் வீடியோ எடுக்க முடியாது. சரி, பாய், சி.
எட்டு வா. என்ன மூஞ்சிக்கிற மொத்தம் ஏற்றணும் அப்படியே புறம்போக்கு. செல்லடி பாரு.
பேசு வசனாயா போயில நாங்களா வண்டி ஓட்டிக்கிறேன்.
நோ. ஆமாம், கிளி ஜோசியம். ஏய், அதெல்லாம் பார்க்கக்கூடாது, போ.
பார்க்கலாம்.
ஏய்.
கரெக்டா அப்பு எங்கேயோ பார்த்துட்டு.
இன்னும் கொஞ்சம் குண்டாயிட்டுனா இது இவ்வளோ நடக்க முடியாதுங்க என்னால். நல்ல வேலை, இந்த கம்பி பிடிக்கிற அளவுக்காச்சும் உடம்பு இருக்குது. இன்னும் கொஞ்சம் எப்போனா அடுத்த வருஷம் வர்றது வேலைக்கு இன்னும் கொஞ்சம் குண்டாயிட்டுனா நடக்க முடியாது, இது உள்ள மாட்டிக்குவேன். ஏ, இன்னும் கொஞ்சம் குண்டாயிட்டுனா மாட்டிக்குவேன் அதில், அந்த கம்பியில்.
உள்ள போயிட்டா.
சரி, ஓகே, கோயில் உள்ள போகிறேன். வந்துட்டேன். மூலஸ்தானம் வந்துட்டேன்.
மூலஸ்தானம்.
இதோ போகிறேன், மேலே போகிறேன்.
ஆண்டி பார்த்து வாங்க.
ஏன்டி என்ன மட்டும் பார்த்து வான்ற?
நான் பார்த்து வாங்க. நான் எல்லாருக்குமே சொல்லிடுவேன். ஆண்டி.
இதோ வரேன் வரேன் வரேன்.
ஆண்டி வரும்போது குடிக்காங்க.
சரிங்க, ஓகே, கோயில் உள்ள வந்தாச்சு. சரி, பாய். என்னது?
என்னது
வாங்க வாங்க வெளியே போல வாங்க.
இந்த பேப்பரு?
வா.
இதோ சாமி கும்பிட்டாச்சுங்க. உள்ளெல்லாம் போயிட்டு சாமி கும்பிட்டாச்சு. அது வெளியில வந்துட்டேன்.
பின்னாடி அந்த சாமி
எந்த சாமி?
கேட்டேன். சரி நானே இப்ப
என்னது? ஆ 10 ரூபாய். இங்க சில்லறை இருக்காது. சில்லறையே உள்ளவே போறது. சில்லறை இல்லை. சில்லறை இல்லாம ரொம்ப கஷ்டமா இருக்குதுப்பா.
இதான் இது சாமி ஊஞ்சல் தாளாட்டுவாங்கல்ல, அதான் காமிச்சிரு.
நான் பாத்துக்கிறேன், பாத்துட்டேன். நான்லாம் ஊஞ்சல் தாளாட்டும் போதே நைட்ல வந்து உட்காந்து இருப்பேன்.
அதான் லைவ்ல காமிச்சிரு.
நான் அதை காமிச்சிடுறேன்.
Hi friends. Hi friends.
இதுதாங்க தாளாட்டுறது. அம்மனை தாளாட்டுவாங்கல்ல, தாளாட்டு அம்மன். நான் வந்து நிறைய நைட்டில் வந்து உட்காந்து பார்ப்பேன் ஃபஸ்ட்டெல்லாம். இப்போ ரொம்ப நாளைக்கு அப்புறம் தான் வரேன். ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் தான் வந்து இந்த கோயிலாண்ட வர்ற மாதிரி இருக்குது. கிட்டத்தட்ட ஆயிடுச்சுங்க, ஒரு 7-8 வருஷம் ஆயிடுச்சு நான் இங்கே கோயிலுக்கு வந்து. 7-8 வருஷத்துக்கு அப்புறம் தான் நான் இப்போ எனக்கு இப்போ தான் வந்து வர்றதுக்கு இது டைம் கிடச்சிச்சின்னாலாம் சொல்ல முடியாது. இது வந்து திடீர்னு வர்றது தான். பிளான் போட்டோ அந்த மாதிரிலாம் இல்லாமல் திடீர்னு வர மாதிரி தான் இருந்துச்சு. அதுதான் சொல்கிறது, நம்மளா வந்து நம்மளா போக முடியாது. எந்த ஒரு இதுவுமே நம்மளா போக முடியாது. சாமி வர வச்சா மட்டும்தான் நம்ம போக முடியும் இல்லையா? அது மாதிரி திடீர்னு வந்தது தான் நம்ம இன்னைக்கு. இன்னும் வந்து நிறைய கோயிலுக்கு போனோம். நிறைய வந்து வேண்டுதல்லாம் இருக்குது. நம்ம வந்து நம்ம வேண்டிக்கிட்ட ஒன்று வந்து இன்னும் நடத்தாமையே வேற இருக்கிறேன். அதுவும் பெண்டிங் லிஸ்ட்டில் இருக்குது. அதுக்கான நேரம் எப்போ வந்து கடவுள் எனக்கு கொடுப்பாருன்னு தெரியல. அது கொஞ்சம் பெரிய வேண்டுதல். ஆனால் அது கண்டிப்பாக செஞ்சே ஆகணும். செய்யாமலாம் விடுறதுக்கு வேலையே இல்லை. அது நான் வேண்டிக்கிட்டு எனக்கு நடந்துச்சு. அந்த ஒரு இதுவில் வந்து நல்லது நடந்துச்சு. ஆனால் அந்த வேண்டுதல் வந்து இன்னும் நிறைவேற்றாமல் இருக்கிறேன். கண்டிப்பாக கடவுள் வந்து சீக்கிரமே கூடிய சீக்கிரத்தில் வந்து எனக்கு அந்த வேண்டுதலை நிறைவேற்றுறதுக்கான ஒரு சக்தியை எனக்கு கொடுக்கணும். இல்லை சாப்பிட வேண்டாம்.
குடிங்க அங்க.
ஏய் யாருன்னா புடிங்க. யார?
இப்போ வளையல் போட்டுக்கிறேன் மகேஸ்வரி, போட்டுக்கோ, வளையல் போட்டுக்கோ.
நான் சாப்பிடுவேன்.
நீ போடு, நீ போட்டுக்கோ,
அது குழந்தைது.
நான் கை நிறைய போடுவேனே, உனக்கு தான் தெரியுமே.
போடு போடு.
கை கை ஃபுல்லாக போடுவேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ தான் உங்களுக்கு டைமே கிடச்சிக்குதுங்க.
ஆமாம் வாங்க, வணக்கம்.
ஒரே பிஸி மேடமு.
எல்லாரும் வந்து எங்கள் ஊர் கோயிலுக்கு வாங்க, வந்து போங்க எல்லாரும்.
எல்லாரும் வாங்க.
இப்போதான் எங்கள் அக்கா வந்துருக்குறாங்க, எல்லாரும் வாங்க.
எத்தனை வருஷம் கழிச்சியே? 10 வருஷம் கழிச்சு நான் வந்து இப்போதான் வரேனே.
10 வருஷம்.
இத்தனை வருஷமா எங்களுக்கு பார்க்கறதுக்கான டைமும் இல்லை. அவங்க என்னை வந்து பார்த்துட்டாங்க. நான் இப்போதான் அவங்கள வந்து பார்க்குறேன்.
பாப்பா அண்ணன் கேக்குறாங்க.
ரெயின்போ கலரில் இருக்குது வழியில்.
என்ன கலர் வேணுமோ போட்டுக்கோ.
எவ்வளோ சொல்லுவாங்க தெரியலையே. வேணாம் விடுவா. ஏ இந்த மாதிரி மணி தான் வாங்கினேன்.
இது இல்ல, இது இல்ல,
ஆனால் அங்கே டாலர் வச்சிருந்துச்சு, டாலர் இல்லை.
இதோ இருக்கு பாரு. அது வேணாம், அது வேணாம்.
என்னது? ஆமாம் கோல்டு, தங்கம் தங்கம்.
ஆமா ஆமா.
எது இதுவா? தங்கம்.
தங்கம் தங்கம்.
ஏன் எங்கெல்லாம் பார்த்தா தங்க போற மாதிரி தெரியலையா?
எங்களை பார்த்தா எப்படி இருக்குது? வா அந்த வழியில் சூப்பராக இருக்குது பாரு.
இந்தா எந்த வளையல் சூப்பரா இது போட்டுக்கியாங்கா?
அங்க எல்லா வழியிலும் வேணாம்.
ஏதோ ஒன்று போட்டுக்க.
எப்படி வழியில் டசன் எவ்வளோ? எது 100, எது 200? அதெல்லாம் 200.
டசனா
டசன் 100 ரூபாவாமே. 100 ரூபாய் 200 ரூபா.
80 ரூபா.
ம் எது 80?
80 ரூபா.
80ஆ? 80 100ஆ?
80 ரூபாய் ஆகுது.
சரி.
இதெல்லாம் 100 ரூபா.
ம்
வா, எது வேணும் காட்டு.
எது போடலாம்? எது நல்லா இருக்குது?
இது நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன்.
உன் கைக்கு எது செட்டாவா?
உனக்கு எது பிடிச்சிருக்குதோ அதை காட்டினாதானே நான் சொல்ல முடியும்.
ஓ, பிங்க் கலர்ல கரெக்டா
இந்த கலரில் வாங்கிக்கலாமா?
நல்லா இருக்கு. அக்கா, உன் ட்ரெஸ் கலர் பிங்க்
இதோ அதுவும் நல்லா தான் இருக்குது.
உனக்கு எது பிடிச்சதோ போடு.
இருக்குவே.
இது வந்து ஸ்டோனா கொட்டிடுமா? இது கல் ஊந்துருமா?
இங்க பாக்கிறதுக்கு பளிச்சுன்னு தருமா.
சொல்லு எது நல்லா இருக்குது?
மா
உன் கைக்கு எது போடுவ? நான்லாம் வளையலே போட மாட்டேன்.
நான் வீடியோ எடுத்துன்னுக்கிறேன். போட்டுன்னு போயிட்டா காசு கொடுத்து.
ஆமா, இந்த சந்து தான். ஆமா, இந்த சந்து தான், இந்த சந்து தான். நாங்க தான் எகிரி குதிச்சோம். வா, இப்படி வா, இப்படி வா.
இதில் 1.5 டசனு, இதில் 1.5 டசனு.
நிழல்ல நில்லு, நிழல்ல.
இந்த பசங்களுக்கு இல்லையா வழியில? இந்த பசங்களுக்கெல்லாம் குட்டி குட்டி பசங்களுக்கெல்லாம் ஆளுக்கு ஒரு ஒரு டசன் போடுங்க. எல்லாத்துக்கும் ஒரு ஒரு டசன் போட்டுக்கணும். ஏ வாங்கடி வாங்கடி,
எங்க அம்மா போட முட்டுருவாங்களா? எப்படி நீ சொல்லலாம்?
யார் யார் வேணுமா வாங்க. காட்டுமா, நீ காட்டு.
எல்லாருக்கும் ஒரு ஒரு டசன் எடுத்து போடுங்க. சின்ன சைஸ் எல்லாம் கம்மி ரேட்டுக்கு கொடுங்க.
உனக்கு வேணும் காட்டு.
வெயில்ல நிழல்ல.
குழந்தைக்கு இதெல்லாம் பார்க்கலையா? அப்புறம் ஓடுறாங்க இல்லை விட்டுட்டு போகுது.
போட மாட்டோம் நாங்க அப்படி.
இல்லை நீங்களே பார்க்காம போறீங்களா? அதுதான் பாருங்க, அதெல்லாம் பெருசு, ரொம்ப பெருசு வேணாம்.
இது மட்டும்
அது எல்லாமே பெருசு தான்.
இது எல்லாமே பெருசா இருக்கு.
இதுல போட்டுக்கிட்டா? இது எங்க அம்மா போட்டுக்கிறாங்க அதே மாதிரி.
அது மாதிரி தான் உங்க அம்மா போட்டு மாதிரி தான் எப்ப வேணாம் உங்க அம்மா.
பெருசா இருக்கானா சின்ன சைஸ்.
சரி விடு, நான் அங்கே உனக்கு ஃபேஷன் வேலையில் வாங்கிக்கலாம். இதில் செட் ஆகாது, சின்னதாக இருக்குது. இதில் போட்டுக்குதுல இந்த கையில்.
சரி சரி.
இதுதான் போடணும்.
ஆமாம், வயசானவங்களுக்கு தான் நல்ல கதையாக்குது.
கௌசி.
ஹாய், சாமி பார்த்தாச்சு. மலையனூர் வந்து கோயிலில் சாமி கும்பிட்டாச்சு. இப்போ வந்து கூழு குடிக்க போகிறோம். அப்போ தான் வந்து சாமி கும்பிட்டு கூழு குடிச்சா தான் அம்மன் அருள் கிடைக்கும். சரியா? அதனால் வந்து கூழு பாருங்க, எல்லாம் மாங்காய் ஊறுகாவே இருக்குது, வாயெல்லாம் ஊறுது.
சைடிஷ்.
அப்ப கூட அங்க வாங்கலாங்க, எனக்கு தெரியும். அங்க வாங்கலாம்.
அது அப்படிதானே வருது.
எப்படி வருது?
பா, இது முடி வெட்டுறாங்களா? மொட்டை அடிக்கிற இடமா அது?
ஆமாக்கா.
மொட்டை
ம்,
வேண்டுதல்
வேண்டதுனால சொன்னேன். அண்ணன் கூட்டின்னு வந்து மொட்டை அடிச்சுன்னு போகிறான்.
அது.